கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே மூலையூர் வனப்பகுதியில் காட்டு யானை உயிரிழந்து கிடந்தது குறித்து வனத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், மூலையூர் வனப்பகுதியில் காட்டு யானை மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கின்றது. அந்த யானையின் வயது குறித்த விவரங்கள், எதற்காக உயிரிழந்தது என்பது குறித்த விவரங்கள் தற்பொழுது வரை கிடைத்திருக்கின்றதா? அந்த பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்க சொல்லுங்க.
மோகன், மேட்டுப்பாளையம் அருகே இருக்கக்கூடிய சிறுமுகை வனச்சரகத்துக்கு உட்பட்ட பகுதி மூலையூர் பகுதி. இந்த மூலையூர் பகுதி என்பது பவானி ஆறு மற்றும் வனப்பகுதி ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய பகுதி. அந்த சமய அந்த பகுதியில் விவசாய நிலங்களும் அதிக அளவில் இருந்து வருகின்றன. இந்த பகுதியில் குறிப்பாக வாழை உள்ளிட்ட பயிர்கள் பயிரிடப்படுவதால் அந்த பயிர்களை உண்பதற்காக காட்டு யானைகள் சிறுமுகை வனப்பகுதியிலிருந்து வெளியேறி அவ்வப்போது இந்த வனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்குள் புகுந்து வருகிறது. அந்த வகையில் நேற்று இரவு ஒரு யானை ஒன்று, அதாவது ஒரு பெண் காட்டு யானை ஒன்று மூலையூர் வனப்பகுதி ஒட்டிய பகுதிக்குள் வந்துள்ளது. அப்பொழுது அந்த காட்டு யானையானது திடீரென அங்கேயே படுத்து உயிரிழந்துள்ளது. இது குறித்து இன்று காலை அந்த பகுதியில் விவசாயம் மேற்கொ விவசாய பணி மேற்கொள்வதற்காக சென்ற ஊழி வன வனத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் அங்கிருக்கக்கூடிய விவசாயிகள் ஒன்றாக இணைந்து பார்த்தபோது அந்த காட்டு யானை ஒன்று அங்கு உயிரிழந்து இருப்பது தெரிய தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட உயர் வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக உயிரிழந்த காட்டு யானைக்கு வயது ஐந்து இருக்கும், அது ஒரு பெண் யானை என்றும், யானை எதனால் உயிரிழந்தது என்பது குறித்தான விரிவான தகவல் எதுவும் தற்போது வரை கிடைக்கப்பெறவில்லை. ஏனெனில் இன்னும் யானைக்கு அந்த பிரேத பரிசோதனை என்பது நடத்தப்படவில்லை. பிரேத பரிசோதனை நடத்தப்பட்ட பின்பே அதற்கான முழு விவரம், யானையின் உயிரிழப்புக்கான அந்த முழு விவரம் தெரிய வரும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் சமீப நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களாக இந்த பகுதியில் பெரிய அளவில் வன உயிரினங்கள் உயிரிழப்பு என்பது இல்லாமல் இருந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் அந்த வன உயிரினங்களின் உயிரிழப்பு என்பதை காண்பது வன ஆர்வலர்களுடைய ஒரு அதிர்ச்சியான ஒரு ஒரு செய்தியாக இது பார்க்கப்படுகிறது. மோகன்.
விவரங்களுக்கும் காட்சிகளுக்கும் நன்றி செந்தில்.